பையிட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து பையை மைனிங் செய்கிறது ஸ்டாப் பண்ணாதீங்க, மைனிங் பண்ணி கொண்டே இருங்க. உங்களோட ஃப்யூச்சர் வந்து இதில் பிரைட்டாக வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்குது. நாளையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சில மணித்தியாலங்களில் இந்த கேஒய்சி வந்து டைமிங் வந்து எண்ட் ஆகுது, மார்ச் 14. ஸோ அதுக்கு இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுலேருந்து இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குன்னு பார்ப்போம். இன்னும் சில சில அப்டேட்டுகள் இருக்குது. அதோட வந்து நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட 150க்கு மேற்பட்ட பிஸ்னஸ் ஆப்புகளில் வந்து இந்த பை பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது நீங்கள் பொருளை பர்ச்சேஸ் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அதோட வந்து சிலர் பேர் எதிர்பார்க்குறாங்க இந்த பை வந்து மீண்டும் இன்னொரு டைம் தங்களுக்கு தருமண்டு, அதாவது எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த கேஒய்சி பிரச்சனை இதுகளுக்கெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் டைம் தருவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனால் பை தரப்புலேருந்து இது வரைக்கும் எந்த அப்டேட்டும் இல்லை. நாளைக்கு வந்து அவங்களோட Pi Day 6வது ஆனிவர்சரி. ஸோ அதோட இது வந்து எண்ட் ஆகும் என்று எதிர்பார்க்கப்படுது. இன்னும் சில அப்டேட்டுகளும் இருக்குது. அதாவது இந்த பை மாதிரி வேறு மைனிங் நம்பிக்கையானது ஃப்யூச்சரில் வரக்கூடியதுண்டு சில கேட்டிருந்தீங்க. அதுக்கும் ரெண்டு இன்றைக்கு நான் உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் என்னென்னன்றதையும் காட்டுறேன். அடுத்தது வந்து பை மாதிரின்றதை விட பையையும் நீங்கள் தொடர்ந்து மைன் பண்ணலாம். ஏன்னா அது தொடர்ந்து ரன் ஆகத்தான் போது. அவங்க வந்து புதுவிதமாக யோசிச்சிருக்காங்க, புதுவிதமான ப்ராஜெக்டாக இதை கொண்டு ரன் பண்ணுறாங்க. ஸோ எல்லா அப்டேட்டும் பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து Crypto Gobi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. என்னோட டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரைட், இப்போ விஷயத்துக்கு வருவோம். முதலாவது வந்து இந்த பையை தொடர்ந்து மைன் பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு தொடர்ந்து இன்கம் தர்ற ஒரு ஆப்பாக இருக்கும். ஸோ முதலாவது இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக இன்னும் ரெண்டு சொல்கிறேன். அது ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா B.com and BEE.com and இதுவும் ஒரு மைனிங் ஆப் தான். இதுவும் வந்து கிட்டத்தட்ட பை மாதிரியே தான். இதுவும் நீண்ட நாளாக ரன் ஆகி கொண்டிருக்கு. இந்த பை வந்து விட்ரோவல் கொடுக்குறாங்கன்றோடனே இதில் ரன்னிங்கும் வந்து கூட ஸ்டார்ட் ஆகிட்டு என்னென்னா நிறைய பேர் இதையும் யூஸ் பண்ண துவங்கிட்டாங்க. டெலிகிராமில் இதில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணலாம். இது சம்மந்தமான ஃபுல் டீட்டெயில் ஒன்றும் ChatGPT இருந்து எடுத்த டீட்டெயில் ஒன்றும் உங்களுக்கு போட்டிருக்கேன். இதை பற்றி நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த மைனிங் வந்து நீண்ட காலம் ரன் ஆகும். மூன்றாவது வந்து ஸ்ட்ரா செயின் அண்டு இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து கொஞ்ச நாளாக ரன் ஆகுது. ஸோ இதையும் வந்து நீங்கள் மைன் பண்ணுறேன்னா மைன் பண்ணிக்கொள்ளலாம். பட் இது முதல் வந்து நிறைய எங்களுக்கு இன்கம் வந்தது. இதில் விட்ரோவல் எல்லாம் உங்களுக்கு பக்காவாக எடுக்கலாம். ஸோ இது சம்மந்தமான டீட்டெயிலும் நான் விரைவில் வீடியோவாக போடுறேன்னு பார்த்து சொல்லுங்கள். இதில் லிங்கும் டெலிகிராம் குரூப்பில் கொடுத்துருக்கேன், வீடியோ கீழேயும் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த இதில் இந்த லிங்கை கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கொள்ளுங்கள். இதுலேயும் மைனிங்கை நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கொள்ள பாருங்கள். ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணுறது தான். ரைட், இது வந்து பை முதலாவதுண்டா இது ரெண்டும் ரெண்டாவது மூன்றாவதாக நீங்கள் வச்சு செஞ்சுக்கொள்ளலாம். இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதில் டீட்டெயிலும் விரைவில் தரோம். ரைட், அடுத்தது வந்து நாங்கள் இப்போ பைட் அப்டேட்டுகளை பார்ப்போம். இன்னும் சரியாக 16 மணித்தியாலம் தான் இருக்குது. இந்த எங்களுக்கு அன்வெரிஃபைட் பேலன்ஸ் எல்லாம் காட்டுறதுக்கு கீழே வர்ற கவுண்ட் டவுன் ஓடுது. கிட்டத்தட்ட இப்போ வந்து அதாவது நாளை மதியம் 1:30 ஸ்ரீலங்கா இந்தியா டைமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதியம் 1:30 14ஆம் தேதி. இப்போ நான் இந்த வீடியோ உங்களுக்கு 13ஆம் தேதி போட்டிருக்கேன். 14ஆம் தேதி இப்போ நீங்கள் 14ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி மதியம் 1:30க்கு ஸ்ரீலங்கா இந்தியா டைமுக்கு வந்து இந்த கவுண்ட் டவுன் வந்து முடியும். ஸோ நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், எல்லாத்தையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. உங்களுடைய ஹோம் பேஜில் இருந்து உங்களோட ப்ரொஃபைல், அன்வெரிஃபைட் பேலன்ஸ், இது எல்லாத்தையும் ஒரு 10 ஸ்க்ரீன்ஷாட்டாவது எல்லாத்துலேயும் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. உங்களோட ப்ரௌசருக்குள்ளே போயும் உங்களோட வாலெட்டுகளையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஏனெண்டா நாளைக்கு என்ன அப்டேட் வருதுன்னு எங்களுக்கு தெரியலை. ஸோ அந்த அப்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய அக்கௌண்டில் என்ன மாற்றம் நடந்திருக்குன்றது தற்செயலாக உங்களால் கண்டுபிடிக்க இல்லாட்டியும் உங்களோட ஸ்க்ரீன்ஷாட்டை வச்சுக்கொண்டு நீங்கள் கண்டுபிடிச்சு கொள்ளலாம். ஸோ இன்னொரு 16 மணி நேரம் இருக்குது. நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணேன் இரவு 9:30. ஸோ உங்களுக்கு ஒரு 10:30க்குள்ளே இந்த வீடியோ வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாளை மதியம் 1:30க்கு இந்த கவுண்ட் டவுன் வந்து எண்ட் ஆகுது. ஸோ அதுக்கு பிறகு என்ன அப்டேட்ன்றது நாளைக்கு இரவைக்கு உங்களுக்கு தெரிய வரும். அடுத்த பைனான்ஸ் லிஸ்டிங்கும் கன்ஃபார்ம் தானு சொல்லியிருக்காங்க. பட் அதில் அப்டேட்டும் இன்னும் எங்களுக்கு இல்லை. ஸோ அதில் இதுகளையும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மற்றது வந்து உங்களுடைய மைக்ரேட், அதாவது கேஒய்சி கம்ப்ளீட் ஆகி இந்த மெயின் நெட் மைக்ரேட்ன்றது வந்து சில பேருக்கு இந்த சிக்கல் ஒன்று இருக்குது. இப்படியான ஆட்களுக்கு வந்து நாளைக்கு ஏதாவது முடிவு வருதுன்னு தான் நாங்கள் பார்க்கணும். என்ன ரீசன்ன்றது இதில் புரிஞ்சு கொள்ள முடியாது இருக்குது. உங்களோட வாலெட்டுக்கு நாளைக்கு எதுவும் அப்டேட் நடக்குதான்றதை பார்த்துக்கொள்ளுங்க. இந்த வாலெட்டையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க கட்டாயம். அதாவது உங்களோட ப்ரௌசருக்குள்ளே போய் இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் போய் பார்த்தீங்கன்னா மெயின் நெட் மற்றது டெஸ்ட் நெட் கார்டு மெயின் நெட்டுக்கு மாற்றிக்கொண்டுங்க. அடுத்து உங்களோட லொக் டீட்டெயில்களையும் இதுக்குள்ளே பார்த்துக்கொள்ளலாம். மற்றது வந்து இந்த நிறைய பேருக்கு இப்படி ஒரு சிக்கல் இருக்குது. இந்த டெனேட்டிவ் அப்ரூவல்ன்ற ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. இது நிறைய பேருக்கு வந்திருக்குது. பட் இதுக்குரிய சொல்யூஷனும் கஸ்டமர் கேரை தான் கண்டக்ட் பண்ண சொல்கிறாங்க. பட் இதில் வந்து சொல்கிறாங்க என்னென்னா, இதுலேயும் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்லப்படுது. இதுக்கும் உரிய தீர்வு வந்து நாளைக்கு தான் தெரிய வரும். இல்லாட்டி இது தொடர்ந்து இப்படியே தான் இருக்க போதான்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ முழுதிட அப்டேட்டும் நாளைக்கு தான் எங்களுக்கு தெரிய வரும். அதாவது நான் இன்னும் 24 ஹவர்ஸ் கூட இல்லை, இன்னொரு 15 ஹவர்ஸோ 16 ஹவர்ஸ் தான் எங்களுக்கு இருக்குது. இதை விட நாளைக்கு வந்து நடக்க போகிற இன்னொரு விஷயம், பையன் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ இதில் வந்து ஒரு பொருளை பர்ச்சேஸ் பண்ணுறது இது சம்மந்தமாக நிறைய இதுகள் வரும் உங்களுக்கு. இதுலேயே நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். நாளைக்கு இது சம்மந்தமாக இன்னும் நிறைய அப்டேட்டுகள் வர இருக்குது. அதாவது ஒரு கடையில் போயிட்டு இது எல்லா இடமும் இல்லை, ஒரு செலக்டிவாக சில கண்ட்ரீஸில் சில கடைகளில் போயிட்டு நாங்கள் பையை கொடுத்து பொருளை வாங்குறதுக்கு, அதாவது காசு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் காசுக்கு பதிலாக பேங்க் டிரான்சாக்ஷன் எதுவுமே இல்லாமல் பை வாலெட்டில் இருந்து, எங்களுடைய பை வாலெட்டில் இருந்து நாங்கள் பொருளை பையை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி, இப்போ உதாரணத்துக்கு சாம்பிளுக்கு சொல்லுவோம், பீஸா கடையில் போயிட்டு நாங்கள் பீஸா சாப்பிட்றோம்னா அந்த பீஸாவுக்கு பதிலாக பீஸா ஹட் அந்த கடைக்கு வந்து நாங்கள் பீஸா ஹட்டில் பீஸா கடைக்கு வந்து நாங்கள் பையை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். அதே மாதிரி ஒரு உடுப்பு கடையோ அல்லது ஒரு பாக்கோ இப்படியான இதுகள், இப்படி இவங்க பல விஷயங்கள் வந்து நாளைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த கடைகள் இதுகள் பிலிப்பைன்ஸ்லாம் நிறைய இதுகளுக்கு வந்து இதை அப்ரூவ் பண்ணியிருக்கேன் எதிர்பார்க்கப்படுது. இதே மாதிரி வேர்ல்டு வைடாக 150க்கு மேலே ஆப்புகளே சொல்லியிருக்காங்க. இதோட பல ஆயிரக்கணக்கான இதுகள் பிஸ்னஸோடையும் டீல் பண்ணிருக்காங்கன்னு சொல்லப்படுது. ஸோ அதுகள் வந்து செய்கிறதன் மூலமாக இந்த பைக்கோ இந்த ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் நாளைக்கு இருக்குது. இன்றைக்கு வந்து பைட ப்ரைஸையும் பார்ப்போம். ஓகே, காயின் மார்க்கெட் கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பைட ப்ரைஸ் வந்து 1.62 போகுது. இன்றைக்கும் 11 ரேங்கில் இருக்குது. இது வந்து இன்னும் மேலே போகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. இப்போ ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா கட்டாயம் வந்து இது டாப் 10க்குள்ளே என்டர் ஆகும். நாளைக்கே அது என்டர் ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குன்னு சிலர் சொல்கிறாங்க. அப்படி வந்தால் இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும். பார்க்கலாம் அது என்ன நடக்குதுன்றது. பட் இந்தியன் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1.63ல் நிற்கிது. 1.6 டாலர்ஸில் இந்த பைட ப்ரைஸ் இருக்குது. ஃப்யூச்சரில் வந்து இது நல்ல ஒரு ப்ரைஸுக்கு போகிறதுக்கான நல்ல ஒரு அவங்க ஒரு அடித்தளம் போட்டிருக்காங்க. ரைட், இது என்ன தான் நடந்தாலும் எங்களுக்கு அன்லாக்கில் இருக்கிற பை வரணும். அதுதான் நிறைய பேருக்கு பிரச்சனை. லொக்கில் இருக்கிற பை அன்லாக் ஆகி வரணும். லொக்கில் இருக்கிறது வந்து உங்களுடைய லொக் பீரியட் முடிஞ்சது பிறகு கட்டாயம் ரிலீஸ் பண்ணுவாங்க, அது உண்டு. அன்வெரிஃபைட் பேலன்ஸ் எல்லாம் நாளைக்கு தெரிய வரும், இது என்ன மாதிரி எங்களுக்கு வருமா வராதாண்டு. அடுத்தது வந்து கேஒய்சி பிரச்சனை, இது எப்படியான சிக்கல்கள் இருக்கிற ஆக்கள்ற லாஸ்ட் 6 மந்த்க்குரிய இது மட்டும்தான் எங்களுக்கு இருக்குமன்ற மாதிரியும் சொல்கிறாங்க. அதாவது கடைசி 6 மாதத்தில் நாங்கள் எவ்வளோ மைன் பண்ணினோமோ அது மட்டும்தான் எங்களுக்கு இருக்குமென்று சொல்கிறாங்க. அதுக்கு முதல் மைன் பண்ணதெல்லாம் இருக்காதுன்றாங்க. ஸோ அதுலேயும் நாங்கள் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஏன்னா சிலர் வந்து 15,000 20,000 எல்லாம் அன்வெரிஃபைட் பேலன்ஸாக வச்சுருக்கிறாங்க. ஸோ அப்படியான ஆக்கள்றதுக்கெல்லாம் நாளைக்கு தான் தெரிய வரும். இப்போ எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னாலே அன்வெரிஃபைடுன்னு ஒரு 500 கிட்டே இருக்குது. பட் இந்த இதில் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணாக்களும் இருக்காங்க, கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணாத ஆக்களும் இருக்காங்க. ஸோ இப்படியெல்லாம் பார்க்க போனால் ஸோ நாளைக்கு தான் தெரியும் அதில் எத்தனை பேர்றது எனக்கு கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணாக்களுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபபிளுக்கு மாறுது மாறலைன்றது நாளைக்கு தெரியும். சம்டைம் நாளைக்கு கூட தெரியாமல் இருக்கலாம். ஏனெண்டா பையை பொறுத்த வரைக்கும் எதுவுமே கணிக்க முடியாத மாதிரி அவங்க இதை கொண்டு போய் கொண்டிருக்கிறாங்க. அதுதான் அவங்களோட சக்ஸஸும் கூட. ரைட், ஓகே, பையை பொறுத்த வரைக்கும் இன்னும் சில மணித்தியாலங்களில் எங்களுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆக போகுது பை. உண்மையாக அந்த பை வந்து ஸ்டார்ட் பண்ணக்குள்ளே வந்து வீடியோஸ் எல்லாம் போட்டிருந்தேன் நான். அப்போ நிறைய பேர் மைன் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு அக்கௌண்ட் வந்து பேண்ட் ஆகிடுச்சு, இது எனக்கு பிளாக் ஆகிடுச்சு, அது மிஸ் ஆகிட்டு ஒரு 1000க்கு மேலே ஒரு பை காயின் மிஸ் ஆயினது. ஸோ அதுக்கப்புறம் நான் அதை விட்டுட்டேன். பிறகு இன்னொன்று பிறகு ஸ்டார்ட் பண்ணி செஞ்சதில் தான் இவ்வளோ வந்தது. பட் இதுலேயும் வந்து கேஒய்சி பிரச்சனை அப்படி இப்படின்னுட்டு போகுது. ஸோ இன்னொரு அக்கௌண்ட் வந்து அப்ரூவ் ஆகிருக்கு. அது வந்து நான் ஃபேமிலி மெம்பர் ஒரு ஆள் ஐடியை வச்சுக்கொண்டு அவங்கள கேஒய்சி பண்ணி அதை கம்ப்ளீட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ இப்படி நீங்கள் மல்டி அக்கௌண்ட் யூஸ் பண்ணுறார்கள், வேறு வீட்டில் இருக்க வேறு மெம்பர்ஸ் டீட்டெயில்களை கொடுத்து அதை கேஒய்சியை வெரிஃபை பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அது வந்து உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். ஒரே ஆள் ஐசியை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்கலாகும். விட்ரோ பண்ணக்குள்ளேயும் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை மைண்டில் வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் 3 அக்கௌண்ட் 4 அக்கௌண்ட் வச்சுருக்கிறார்கள், ஒரே ஐடியை கொடுக்காதீங்க. விட்ரோ பண்ணுறதுக்கு வாலெட் அட்ரஸை கொடுக்காதீங்க. ரைட்? அப்படி இல்லை, ஒரே இப்போ ஒரு பைனான்ஸோட வாலெட் அட்ரஸையை கொடுக்குறத விட நீங்கள் எப்படி செய்யலாம், உங்களுடைய பையில் வந்து வாலெட் அட்ரஸ் இருக்கும், சரியா? அந்த வாலெட் அட்ரஸை கொடுத்து எல்லாத்தையும் தூக்கி ஒன்றுக்கு எடுக்க பாருங்கள். எடுத்துகிட்டு அங்கேருந்து வேறு இதுக்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அப்படி செய்யுங்க. ஸோ அது வந்து பெட்டர் ஐடியா. ஸோ அதை கொஞ்சம் யோசித்து செஞ்சு கொள்ளுங்க. இது சம்மந்தமாக கொஞ்சம் நீங்களும் நெட்டில் தேடி பாருங்கள். யூடியூப், ஃபேஸ்புக், இதுகள், இன்ஸ்டாகிராம்லாம் கொஞ்சம் தேடி பார்த்து சில விஷயங்களை முடிவெடுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நிறைய டவுட்ஸ் எல்லாம் கேட்டிருந்தீங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டேன். வாட்ஸ்அப்புக்கெல்லாம் 1000 மெசேஜுக்கு மேலே வந்திருந்தது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ரிப்ளை பண்ணியிருக்கேன். வீடியோஸுக்கு கீழே பெருசாக நான் கமெண்ட் பண்ணாக்களுக்கு போட்டிருக்கேன். மற்றது வந்து உங்களுக்கு எதுவும் டவுட் இருக்குமென்னா அவங்களோட கஸ்டமர் கேரை தான் நீங்கள் கண்டெக்ட் பண்ணணும். அவங்க மட்டும்தான் உங்களுக்கு தீர்வு தருவாங்க. அதுவும் வந்து நீங்கள் கூகுளில் போயிட்டு Pi Network help பண்ண அடித்து இமெயில் ரிக்வெஸ்ட்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதுக்குள்ளால போயிட்டு அவங்களுக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் சில மணித்தியாலங்கள் தான் இருக்குது. கேஒய்சி முடிக்காதாக்கள் முடியுங்க. உங்களோட டீம் மெம்பர்ஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஹாப்பி Pi Day. சந்திப்போம்.